Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. பர்ஃபெக்டான thengai paal rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு அஞ்சாறு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அதிகமாக சேர்த்துறாதீங்க. பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். மண்ணு தூசி இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான தனியாவாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு ரசத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அது உள்ள சேர்த்துக்கலாம். புளி ரொம்பவும் சேர்த்துறாதீங்க, தேங்காய் பால் ரசத்துக்கு அந்தளவுக்கு புளி தேவையில்லை. கூடவே ரெண்டு பழமான தக்காளி நடுப்பகுதியை கட் பண்ணிட்டு நல்லா பிழிஞ்சிக்கலாம். கையாலேயே நல்லா பிழிஞ்சு விடுங்க, அப்போதான் ரசத்துக்கு நல்லா இருக்கும். rasam பண்ணுறதுக்கு எப்போவும் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அப்போதான் ரசத்தோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக வரும். தக்காளியை கைகளை வச்சு நல்லா முடிஞ்ச அளவுக்கு மசிஞ்சுக்கோங்க. இது கூடவே இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது தேங்காய் பால்லேருந்து எடுத்த செகண்ட் பால். ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காவிலேருந்து கிடைக்கிற ஃபஸ்ட்டு பாலை கடைசியாக சேர்த்துக்கலாம். செகண்ட் பால் மட்டும் இப்போ சேர்த்துட்டு தக்காளியோட நல்லா பிழிஞ்சு விடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க rasam மிக்ஸையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் ரசத்துக்கு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக வரும். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். rasam கரைக்கிறதுக்கு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட கையால் கரைக்கும் போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா வரும். இது கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கையளவுக்கு சேர்த்துட்டு கரைச்சிக்கலாம். கொத்தமல்லியை லாஸ்ட்டாக சேர்க்கறத விட இது போல் மிக்ஸ் பண்ணும்போதே சேர்த்தா ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக வரும். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. ரசத்தை கூட்டியாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். இதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் மூணு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெண்டு கொத்தளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்பவும் வதங்க தேவையில்லை, லைட்டான ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். எல்லாம் ஓரளவு வதங்கி வந்ததோ இது கூட நம்ம கூட்டி வச்சிருக்க ரசத்தை உள்ள சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரசத்தை உள்ள சேர்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா லைட்டாக பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். ரசத்தை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இது கொதிச்சிடக்கூடாது, நல்லா நுரக்கட்டி பொங்கி வர ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
இப்போது ஓரளவு பபுள்ஸ்லாம் ஃபார்ம் ஆகி வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். rasam கொதிச்சிடக்கூடாது. இப்போது இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ரசத்தோட ஃப்ளேவரே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ரசத்தை அப்படியே விட்டுருங்க. லைட்டாக ஹீட் குறைஞ்சு வந்ததோ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காவோட ஃபஸ்ட்டு பால் உள்ள சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சேர்த்துட வேண்டாம், ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான thengai paal rasam ரெடி. வீக்லி ஒன்ஸ் ஆவது இது போல் தேங்காய் பால் ரசத்தை எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.